சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது திருமணி திருமண மோசடி புகார் ஜாய் கிரிசில்டா என்பவர் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் விசாரணையானது நடைபெற்று வந்தது. மாதம்பட்டி ரங்கராஜ் மீது உரிய சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என பரிந்துரையானது வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னை காவல்துறைக்கு மாநில மகளிர் ஆணையம் இந்த பரிந்துரை கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், அந்த பரிந்துரை கடிதத்தில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கின்றன விவரங்கள்?
திருமணம் செய்து கொள்வதாக கூறி மாதம்பட்டி ரங்கராஜ் ஏமாற்றி விட்டதாக ஆடை வடிவமைப்பாளர் கிரிசில்டா என்பவர், ஜாய் கிரிசில்டா என்பவர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக புகார் அளித்தார். இந்த புகாரின் மீதான விசாரணையை பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இது தொடர்பாக இரண்டு தரப்பினரும் சம்மனின் அடிப்படையில ஆஜராகி விளக்கம் அளித்தனர். மேலும் இதுல வந்து தகுந்த விசாரணை நடைபெறவில்லை என கூறி ஜாய் கிரிசில்டா என்பவர் மீண்டும் இது தொடர்பாக மாநில மகளிர் ஆணையத்துல ஒரு புகார் ஒன்றை அளித்தார். இந்த புகாரின் மீது விசாரணையானது நடைபெற்று வந்த நிலையில இது தொடர்பாக இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு அலுவலகத்துல மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஒரு வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. இரண்டு பிரிவின் கீழே மோசடி உள்ளிட்ட இரண்டு பிரிவின் கீழே வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. இந்த நிலையில இந்த விசாரணையானது இந்த மாநில மகளிர் ஆணையம் அலுவலகத்துல நடைபெற்று வரக்கூடிய நிலையில இது தொடர்பாக ஜாய் கிரிசில்டா என்பவர் ஒரு தகவலை ஒன்று அந்த மாநில மகளிர் ஆணையத்துல ஒரு முன்வைத்தார். குறிப்பாக இந்த இரண்டு பிரிவுகளும் வந்து ஜாமீன்ல வெளிவரக்கூடிய பிரிவு என்பதால ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுல மாதம்பட்டி ரங்கராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என அவர் வந்து அந்த கோரிக்கையை மாநில மகளிர் ஆணைய அலுவலகத்துல அவர் வந்து வைத்திருந்தார். அதன் அடிப்படையில தான் இன்று வந்து மாநில மகளிர் ஆணையம் ஒரு கடிதத்தை, பரிந்துரை கடிதத்தை சென்னை காவல்துறைக்கு அனுப்பியிருக்கிறது. அதுல இவர் மீது, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் மீது பல்வேறு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவர் வந்து திருமணம் செய்து கொள்வதாக கூறி மோசடியில ஈடுபட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி கருச்சிதைவு தொடர்பான அனுமதியின்றி கருச்சிதைவு தொடர்பான குற்றம், சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து கொண்டிருப்பதாக கூறி நம்ப வைத்து ஏமாற்றுவது, தமிழ்நாடு பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பிரிவின் கீழே இந்த பிரிவுக்கு பிரிவின் கீழே சென்னை காவல்துறையினர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என அந்த பரிந்துரையின் கடிதத்துல மாநில மகளிர் ஆணையம் வந்து வலியுறுத்தியிருக்கிறது. அதே அதே போல இவர் ஏற்கனவே வந்து இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் என்பது தன தனக்கு திருமணம் நடைபெற்று தான் பிறந்த தனக்கு பிறந்த குழந்தை தான் எனவும் மாநில மகளிர் ஆணையத்துல அவர் தெரிவித்த நிலையில தற்போது அடுத்த கட்ட விசாரணையை காவல்துறை நோக்கி நகர்கிறது. இந்த பிரிவை மாற்றி அமைப்பது தொடர்பாக சட்ட நிபுணர்களின் ஆலோசனைக்கு காவல்துறையினர் சென்றிருப்பதாகவும் ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.